நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சுஹானாவுக்கு என்னதான் ஆச்சு? ஒருவேளை அவ வயித்துல வளர குழந்தைக்கு பிரச்சனை ஏதோ?
She is not pregnant.
ஆனா அவளுக்கு தலை சுத்துதுங்கிறா, வாந்தி வருதுங்கிறா.
அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா பேஷண்ட்டுக்கு இப்போ பிரெயின் டியூமர்.
Ishaan, என்னாச்சு? நீ ஏன் அழற? என்ன விஷயம்னு சொல்லு. சொல்லு Ishaan, என்ன விஷயம்னு சொல்லுப்பா. சொல்லு Ishaan. Ishaan, ஏதாவது சொல்லுடா.
என்னாச்சு இப்ப? எதுக்கு நீ இவ்ளோ டென்ஷனா இருக்க ராதா?
நீங்களும் இப்ப டென்ஷனா தான் இருக்கீங்க பெரியண்ணி. என்ன விஷயம்? நீங்க இங்க சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, அங்க Ishaan குழந்தை மாதிரி தேம்பி தேம்பி அழறான்.
Ishaan அழர் எங்க இருக்கா இப்போ?
மாடியில உட்கார்ந்து தனியா அழுதுட்டு இருக்கான். என்ன விஷயம் பெரியண்ணி? நீங்க எங்க எல்லார்கிட்ட இருந்து ஏதோ மறைக்கிறீங்க, என்னன்னு தான் சொல்லுங்க. ஒரு நிமிஷம் இருங்க. இன்னைக்கு தானே Suhana ரிப்போர்ட் வாங்க வர சொல்லியிருந்தாங்க. டாக்டர் என்ன சொன்னாரு? தயவு செஞ்சு சொல்லுங்க பெரியண்ணி, Ishaan எதுக்காக மேல உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கா?
ராதா நீ உட்காரு, முதல்ல என் பக்கத்துல உட்காரு. ராதா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. இன்னும் விஷயம் தெளிவா எதுவும் தெரியல. ஆனா டாக்டர் சொல்லிருக்காரு இந்த மாதிரி டியூமர்லாம் ஒன்றும்
டியூமரா? யாருக்கு?
நீ ஒன்றும் பதட்டப்படாத ராதா. இது பார், பயாப்சி பண்ணா எல்லாம் தெளிவாயிடும். நாம கண்டிப்பா பயாப்சி பண்ணலாம்.
எனக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது. என்ன விஷயம்னு எனக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. சொல்லுங்க.
சுஹானாவோட மூளையில டியூமர் இருக்கு.
சுகானாவுக்கு டியூமரா? அப்படின்னா இஷானுக்கு எது தெரியுமா?
நல்லதுதான். அவன் கொஞ்ச நேரம் தனிமையில உட்காந்து அழட்டும், அப்பதான் மனசுக்கு ஆறுதலா இருக்கும். ராதா, இந்த மோசமான சூழ்நிலையை சமாளிக்க நமக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் வேணும். கடவுள் புண்ணியத்தில் அந்த டியூமர் மெலிக்னட்டா இருக்கக்கூடாது. பெனாயினா இருந்தா சுலபமா ரிமூவ் பண்ணிடலாம்.
மெலிக்னன்ட், வினய், இதெல்லாம் என்னன்னா?
மெலிக்னட்னு வந்ததுன்னா அது கேன்சர், இல்லைன்னா.
இதெல்லாம் நமக்கு மட்டும் ஏன்னா நடக்குது? நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏன் இப்படி எல்லாம் வந்துட்டு இருக்கு? அப்புறம் என்னடானா அந்த வீட்டுல கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனா இங்க நம்ம சுகானாவுக்கு என் Ishaan யாருக்கு என்ன துரோகம் பண்ணா? Suhana ரொம்ப மென்மையான பொண்ணு, அவளுக்கே இப்படி எல்லாம் நடக்கணும்?
அண்ணி, அண்ணி, தயவு செஞ்சு நீங்க அழாதீங்க. நீங்க தான் எங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். இது பாருங்க அண்ணி, எப்பெல்லாம் நாங்க தோண்டு போறோமோ அப்ப நீங்க தான் ஆறுதல் சொல்லுவீங்க. ஆனா இன்னைக்கு நீங்களே இப்படி தோண்டு போயிட்டா. இல்ல அண்ணி. ராதா, நீ அழாம இரு. நீ கண்டிப்பா அழக்கூடாது, புரிஞ்சுதா? அண்ணி, நீங்களும் அழாம இருங்க. இது பாருங்க அண்ணி, நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எல்லாரும் ஒன்னா இருந்து சமாளிப்போம்ல, அதே மாதிரி இந்த பிரச்சனையும் நாம சமாளிப்போம். சந்தோஷம் வரும்போது எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷப்பட்டோம்ல, அப்புறம் என்ன? அண்ணி, வழக்கமா நீங்க சொல்லுவீங்கல்ல, காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். நமக்கு இது மோசமான காலம்தான், இதுவும் கடந்து போயிடும் அண்ணி.
ஆமா லோக், நல்லதோ கெட்டதோ காலம் கடந்து போய்கிட்டே தான் இருக்கும்.
ஆனா நாம கடந்து போகும்போது இழக்கிற விஷயங்கள் நமக்கு திரும்ப கிடைக்கிறதே கிடையாது. ஆனா அந்த தழும்புகள் மட்டும் நம்ம கூடவே நிலையா நிலைச்சிடுது. உங்க அண்ணன் என்னை விட்டு போனாரு, காலம் கடந்து போச்சு, நாம வாழ்ந்துகிட்டு தான் இருக்கோம். ஆனா அந்த பிரிவோட வலி அது அப்படியே தானே இருக்கு. இப்பவும் காலம் கடந்து போயிடும். ஆனா சுஹானாவோட இழப்ப நம்மளால தாங்கிக்க முடியும்.
அண்ணி, அப்படியெல்லாம் நடக்காது அண்ணி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்பா டீ கொண்டு வந்திருக்கேன். அப்பா டீ கொண்டு வந்திருக்கேன்னு.
என்ன Suhana அது? நீ எதுக்காக கொண்டு வந்த? ராதா எங்க? ராதா?
ஏன் நான் கொண்டு வரக்கூடாதா?
இல்ல, நான் அதுக்காக சொல்லலம்மா, நீ தாராளமா கொண்டு வரலாம். இருந்தாலும் நீ இப்போ ரெஸ்ட் எடுக்கணும் இல்லையா?
ஐயோ,
என்ன இது ராணு, காலையில இருந்து இந்த பழைய பொம்மையெல்லாம் வச்சு என்ன பண்ணிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை, உடஞ்சிரும் இல்லையா, அதான்.
இது உடையாது.
அம்மா, என்ன இதெல்லாம்?
இதுவா? இந்த திங்ஸ் எல்லாமே Ishaan சின்ன வயசுல யூஸ் பண்ணது.
ரியலி?
இந்த துணி அப்புறம் இந்த விளையாட்டு சாமான் எல்லாமே. நான் ஒண்ணு சொல்லவா, முத முதல்ல இஷான ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது இந்த ட்ரெஸ்ஸை தான் அவனுக்கு போட்டு விட்டேன்.
So cute.
உங்களுக்கு ஞாபகம் இருக்காங்க?
ஆ
இஷானுக்கு சரியா கூட எனக்கு ட்ரெஸ்ஸை போட்டு விட தெரியாது.
ஆ ஆ
அக்காவும் அம்மாவும் பக்கத்துல இருந்ததாலதான் என்னால எல்லாத்தையுமே சமாளிக்க முடிஞ்சுது. நம்ம Ishaan பிறந்தப்ப இதோ இத்தனோடு தான் இருந்தான்.
ரியலி? அப்பா, Ishaan குட்டியா இருந்தானா?
ஆ
சின்ன சித்தி,
இன்னியோட உன்னோட எல்லா எக்ஸாம்ஸும் முடிஞ்சிருச்சு.
ஸ்வீட்டி,
நாளையில இருந்து எனக்கு லீவ் ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ கடவுளே, போதும் போதும் போதும். ஸ்வீட்டி செல்லம் இங்க வா. இதுக்கப்புறம் நீ வேகமா ஓடி வந்து சித்திய பிடிச்ச பாரு, அந்த மாதிரி எல்லாம் பிடிக்க கூடாது.
ஏன் இனிமே நான் என் சின்ன சித்திய ஹக் கூட பண்ணக்கூடாதா?
ஐயோ அப்படிலாம் இல்ல செல்லம், நீ உங்க சின்ன சித்திய தாராளமா ஹக் பண்ணிக்கலாம். ஆனா கொஞ்சம் மாசத்துக்கு அப்புறம் அது என்னன்னா, உங்க சின்ன சித்தி உனக்கு ஒரு அழகான கிஃப்ட கொடுக்க போறா. நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி பையன் இல்லைன்னா குட்டி பொண்ணு வர போறா. சரி செல்லம், இப்ப நீ சொல்லு, உனக்கு தங்கச்சி வேணுமா இல்ல தம்பி வேணுமா?
தங்கச்சி பாப்பா.
அடி தங்கம். டேய் Ishaan, இங்க வாடா.
Ishaan, இங்க வா. இதெல்லாத்தையும் பாரு. இது பாரு, நீ பிறந்தோனே போட்டது. ஓ
ஏய் Suhana, அவன் பிறக்கும் போது இவ்வளவு பெருசாவா இருந்தா? குட்டி குழந்தையெல்லாம் இருந்தா. இப்ப இவனை பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. நான் சொல்றது சரிதானங்க?
ஆ
காலம் போனதே தெரியல. இப்ப பாருங்களேன், உங்க பையன் அப்பா ஆக போறான். அட, உனக்கு என்னடா ஆச்சு? ஏன் முகத்தை உம்முன்னு வச்சிருக்க? கொஞ்சம் சிரிச்சாதான் என்னவா?
மா, Ishaan என்னை விட ரொம்ப பயப்படுறான்.
ஓ,
பயமா? எதுக்கு பயம்?
உங்க சித்தப்பாவுக்கு குழந்தை கையில தூக்க முடியுமாங்கிற பயம்.
பாரு Suhana எப்படி வெக்கப்பட்டுட்டு போறான்னு.
நான் இதெல்லாத்தையும் பாக்குறேன்.
சரி வா, நான் உனக்கு காட்டுறேன். எங்க பாரு, இந்த மத்தளம் இருக்கே, இததான் அவன் கையில வச்சிட்டு இருப்பான்.
மத்தளமா?
இதோ இத வச்சுக்கிட்டு எப்ப பாரு அப்படி இப்படின்னு சத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பான். எங்களை தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பான்.
அப்புறம் இது
இதுவும் ஐயாவோட ஃபேவரட் தான். அழகா இருக்குல்ல?
சாண்டி, இப்ப நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நாளைல இருந்து நான் ஃபுல் டே ரிஹர்சல் பண்ணணும், ஓகேவா?
ஒரு விஷயம் சஞ்சு, ரியாக்கு அந்த ஜூலியட் மேலேயே ஒரு கண்ணு, ஜாக்கிரதையா இரு. அப்புறம் கடைசியில நான் சொல்லலன்னு மட்டும் சொல்லாத.
I don't care.
Excuse me, hello Juliet.
What? இப்ப நீ என்ன டீஸ் பண்றியா?
இல்ல, உங்க பேர் எனக்கு தெரியாதுல்ல. அப்புறம் உங்க புக்கு வேற கீழே விழுந்துருச்சு.
Thanks. அப்புறம் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்க, என்னோட பேரு ஜூலியட் இல்ல.
பேர்ல என்னங்க இருக்கு? ரோஜாவோட பேரு மாறிடுச்சுன்னா அதோட மனம் மாறிடுமா என்ன?
என்ன விஷயம் பெரியம்மா? என்ன வர சொல்லியிருந்தீங்களா?
ஆமாப்பா, இப்படி உட்கார். நீ டிஃபன் சாப்பிட்டியா Ishaan?
ஆ, சுஹானாவை வீட்டில் தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசே வரல.
உன் வேதனையை எங்களால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா யோசிச்சுப்பார், நீ இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போகலன்னா ஏன் போகலன்னு Suhana கேப்பால. Suhana கிட்ட இந்த நேரத்துல இதெல்லாம் நாம சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிருக்கோம்ல. Ishaan, இந்த நேரத்துல நாம எல்லாரும் நம்மளோட உணர்வுகளை கட்டுப்படுத்தி தான்ப்பா ஆகணும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Ishaan, இந்த நேரத்துல நாம எல்லாரும் நம்மளோட உணர்வுகளை கட்டுப்படுத்தி தான்ப்பா ஆகணும்.
ஆமா Ishaan, இந்த நேரத்துல நாம எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நார்மலா நடந்துக்கணும். என்ன புரிஞ்சுதா? அண்ணே, நீங்க எங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஏதோ பேசணும்னு சொன்னீங்கல்ல?
ஆமா, எனக்கு என்னமோ இந்த விஷயத்த நாம உடனடியா சம்மந்தி கிட்ட சொல்றது நல்லதுன்னு தோணுது. அவர் சுஹானாவை பெத்தவர். இவ்வளவு முக்கியமான விஷயத்த நாம அவர்கிட்ட மறைச்சிட்டோன்னு நாளைக்கு அவர் நினைக்க கூடாது.
ம், அது வந்து இப்போ சொல்லுவோமா இல்லை பயாப்சி ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் சொல்லலாமா? கடவுள் அருளால ரிப்போர்ட் நார்மல்னு வரணும். அப்படி வந்துச்சுன்னா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே.
நீங்க சொல்றதும் ஒரு வகையில கரெக்டு தான் அலோக். ஆண்டவன் புண்ணியத்துல எல்லாம் நல்லபடியா இருக்கணும். ரிப்போர்ட் நார்மலா வந்துடுச்சுன்னா நம்மள மாதிரி சம்மந்தியும் இந்த 2-3 நாளைக்கு வேதனையில தவிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நாம இப்ப சொல்ல வேண்டாம்.
ஒருவேளை அவளுடைய ரிப்போர்ட் நார்மலாக வரலனா என்ன செய்யறது? சுஹானாவோட டேட் கிட்ட இதை பற்றி நம்ம பேசுறதா நல்லது.
இவன் சொல்றதும் சரிதான் அண்ணி. சம்மந்திக்கிட்ட நாம இதை சொல்லிதான் ஆகணும். அவர் சுஹானாவோட அப்பாவாச்சே, அவர்கிட்ட மறைக்கக்கூடாது.
எப்படி அவர்கிட்ட சொல்றது? அவர் மனசு எவ்வளவு வேதனைப்படும். யாரு அவர்கிட்ட பேசுறது?
நான் பேசுகிறேன், அவர்கிட்ட நானே பேசுகிறேன் இன்னைக்கு.